ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்கள், மாமா பற்றி தான் ஒரு பதிவு. மாம்ஸுக்கு உடம்பு சரியாமல் இருந்துச்சு ஒரு வாரமாக. எல்லாருமே விசாரிச்சிங்க, ரொம்ப சந்தோஷங்க. போன வாரம் சனிக்கிழமை தான் ஆப்ரேஷன் பண்ணோம். எப்படி இருக்குது அப்படின்னு நிறையா ஃப்ரெண்ட்ஸு கேட்டிங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட கேளுங்க எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
இப்போ நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி தான் மறுபடியும் செக்கப் போயிட்டு வந்தோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எல்லோரும் என்ன நல்லா விசாரிச்சிங்க. எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. பேசுங்க. நான் சும்மா உட்காந்துக்கிறேன்.
இப்போ தான் வந்துட்டு இன்றைக்கி சனிக்கிழமை இல்லை, ஆமாம், இன்றைக்கி போயிட்டு ஸ்டிச் பிரிச்சுட்டு வந்துட்டோம். டாக்டர் சொன்னாங்க இன்னும் ஒரு வாரத்துக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப மாம்ஸுக்கு வந்து ஹெட்டேக்காக இருக்கிறதுனால டாக்டர் இதுதான் சொன்னாங்க. இல்லைங்க, நீங்கள் கூட ஒரு வாரம் பெட் ரெஸ்ட் எடுங்க, கண்டிப்பாக சரியாகும், வேலைக்கெலாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக நீ ஒரு வாரம் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா நல்லா க்யூர் ஆயிரும்ப்பா, அதுக்குள்ளேயும் நீங்கள் போக வேண்டாம் வேலைக்கு, அப்படி தான் இருக்கும், தலை சுற்றிக்கிட்டு தான் இருக்கும், தலை ரொம்ப பெயினாக தான் இருக்கும், அதனால் கூட ஒரு வாரம் கண்டிப்பாக நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, பெட் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி தான் ஸ்டிச் பிரிச்சுட்டு வந்தோம். அப்புறம் நான் எல்லாமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டீங்க, நான் மாம்ஸ்டர் சொன்னேன், கேட்ட எல்லாருமே இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஒய்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேட்டாங்க அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நண்பர்களே. ரொம்ப ஹாப்பி எங்களுக்கும். ரொம்ப நன்றி. நிறைய பேர் க்யூர் ஆயிரும்னு ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுனீங்க. ரொம்ப ஃபீலிங்ஸில் இருந்தேன், உங்கள்கிட்ட பேசுனது கொஞ்சம் எல்லாருமே ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களை நீங்கள் பேசுனதுனால எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, ஆறுதல் சொல்ல நமக்கு இவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களால கொஞ்சம் டயர்டாகவே இருந்துச்சு, ஹெட்டேக்காக இருந்ததுனால நிறைய பேர் பேச சொன்னீங்க, அவங்கள காட்ட சொன்னீங்க. ஆனால் வந்துட்டு அப்போ அவங்க ரொம்ப டயர்டாகவும் இருந்தாங்க, ரொம்ப ஹெட் பெயினாக இருக்கிறதுனால பேச முடியல அவங்களால. ஆனால் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் வந்துட்டு கமெண்ட்லாம் பண்ணாங்க. அது வரைக்கும் பெயின் இருக்கிறதுனால நானும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதிகமாக நீ அப்பப்போ மாம்ஸ் வந்துட்டு எல்லாத்தையும் பேசுவாங்க. நீ 1 வீக் வந்து பெட் ரெஸ்ட்டில் தான் இருப்பாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. இந்த பதிவு அதுக்கு தாங்க. இன்றைக்கி தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். டாக்டர் வந்து இன்னும் ஒரு வாரம் எக்ஸ்ட்ராவாக பெட் ரெஸ்ட்டில் இருக்க சொல்லிட்டாங்க. இந்த பதிவை சொல்லி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லணும்னு சொல்லி தாங்க போட்டோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் கேட்டது. சரி, உங்ககிட்ட சொல்லணும்ல இன்றைக்கி டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்றத நாங்கள் சொல்லணும். ஏன்னா எல்லாருமே கேட்டீங்க, எல்லாருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதனால் அந்த வீடியோவாக போட்டிருக்கேன் நண்பர்களே. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கியோட வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். மாம்ஸை கேட்டேன், அதனால் மாம்ஸையும் நான் காட்டணும்னு சொல்லிட்டு நீங்களும் வாங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் உங்களையே கேட்குறாங்க அப்படின்னு சொன்னேன். சரி, நான் இன்றைக்கி வர்றேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஓகே நண்பர்களே, பாய் பாய். அடுத்த லைவில் பார்ப்போம். பாய் நண்பர்களே, பாய் பாய் சொல்லுங்க, பாய்.
ஓகே, நாங்கள் நல்லா இருக்கிறோம். இப்போ நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம் நண்பர்களே. எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடுச்சு. எப்படி ஸ்டிச் பண்ணிக்கும் போது மாம்ஸ் நேற்றெல்லாம் எப்படி வலிக்குமோ என்னமோன்னு ரொம்ப சேடாகவே இருந்தாங்க ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும். இன்றைக்கி ஓகே எல்லாமே சொன்னதுனால கொஞ்சம் நார்மல் ஆகிட்டாங்க. நீ ஒரு வாரம் மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக வேலைக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இப்போ ஹாப்பியாக இருக்கோம். ஓகே, பாய் நண்பர்களே, பாய், முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய் பாய்.